வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நாவல் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த நாவல் பழத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. அதனால் அந்த சீசனில் அந்த நாவல் பழத்தை நம்ம அளவோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். கோடை காலத்து சீசனில் பல்வேறு இடங்களிலும் கிடைக்கக்கூடிய நாவல் பழமானது மூட்டு வலி, நீரிழிவு நோய் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு சிறந்த இயற்கை தீர்வு தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. நாவல் பழம் மட்டும் இல்லாமல் அதனுடைய இலைகள் மற்றும் அதனுடைய விதைகள்லையுமே பல மருத்துவ நன்மைகள் இருக்குது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு மற்றும் வாயு சிக்கல் உள்ளிட்டவைகளுக்கான சிறந்த வீட்டு வைத்தியங்கள் ஒன்றாக நாவல் பழம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ இந்த நாவல் பழத்தில் கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹீமோகுளோபின் உங்களுடைய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்களினுடைய ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையை அதிகரித்து அதிகரிக்கக்கூடியது நாவல் பழம். நாவல் பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது மற்றும் இரும்பு சத்து நிறைந்திருக்கு. இது நமது ஹீமோகுளோபினுடைய லெவலை அதிகரிக்கிறதுக்கு உதவக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து. ஸோ இந்த நாவல் பழத்தை நம்ம சாப்பிடுவதன் காரணமாக நம்முடைய ஹீமோகுளோபினோட லெவல் அதிகரிக்கும் பொழுது ரத்தம் அதிக ஆக்சிஜனோட வந்து உறுப்புகளுக்கு எடுத்து செல்றதுக்கும் நம்மை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. மேலும் நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், அதில் கிருமிகள் எதுவும் இல்லாமல் பாதுகாத்துக்கும். ஸோ இரும்பு சத்து குறைபாட்டால் தான் நமக்கு அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். ஸோ இது எப்படி அப்படின்னா ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவு குறைஞ்சு போகும்போது ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கரெக்டான லெவலில் சப்ளை பண்ணாது. இதனால் நமக்கு மயக்கம், உடல் சோர்வு, உடல் பலவீனம், தலை சுற்றல், குமட்டல், வாந்தி போன்ற அனிமியாவுக்கான அறிகுறிகள்லாம் தென்படும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் எதுவும் இல்லாமல், மன அழுத்தம், படபடக்கக்கூடிய அறிகுறிகள்லாம் இல்லாமல் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக நம்மளுடைய நாளை தொடங்குவதற்கு இரும்பு சத்தை நம்ம எடுத்துக்கணும். ஸோ நம்ம வளமான அளவில் இரும்பு சத்து இருந்திருக்கக்கூடிய நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து தேவை பூர்த்தி அடையும், ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும், ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அழிக்கப்பட்டு ரத்தம் சுத்திகரிக்கப்படுவதற்கெல்லாம் நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். அட்ரிஜென்ஸ் தன்மை கொண்டது நாவல் பழம். நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய அட்ரிஜன் தன்மையானது சருமத்தை முகப்பருக்கள் இல்லாமல் வைத்திருப்பதற்கு உதவிகரமாக இருக்குது. உங்களுக்கு ஆயில் ஃபேஸ், அதாவது எண்ணெய் பசை மிக்க சருமம் இருந்துச்சு அப்படின்னா நாவல் பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய சருமம் புத்துணர்ச்சியாகவும் தெளிவாகவும் இருக்கும். இப்போ நமக்கு சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் அடைபடும் போது முகப்பருக்கள் ஏற்படும். அந்த துளைகள் அடைபடாமல் அதை வெளிப்படுத்துவதற்கும், அப்புறம் ஆயில் ஃபேஸ், அந்த எண்ணெய் சருமம் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கும், ஈரப்பதம் நிறைந்திருக்கக்கூடிய கோலோஜன் உற்பத்தி செய்யப்பட்ட ரத்த ஓட்டம் கரெக்டான லெவலில் பாயக்கூடிய ஒரு சருமத்தை நம்ம மெருகேற்றி கொள்வதற்கெல்லாம் அட்ரிஜன் தன்மை கொண்டிருக்கக்கூடிய நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் நம்முடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், பாக்டீரியாக்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையும் வெளியேற்றப்படும். இதனால் நம்முடைய முகம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருக்கும். நமக்கு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையுமே நம்மளுடைய முகத்தில் இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை நாவல் பழம் நமக்கு கொடுக்கும். சர்மம் மற்றும் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி நாவல் பழம் ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையை மேம்படுத்துவதோடு இதில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து ஃப்ளட் பியூரிஃபைங் ஏஜென்ட்டாக செயல்படுது. அதாவது ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்தாகவும் செயல்படுது. நாவல் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட், இரும்புச்சத்து போன்ற பல மினரல்ஸ்கள், விட்டமின் ஏ, விட்டமின் சி உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இதனால் நாவல் பழம் சாப்பிடும்போது முன்கூட்டிய முதுமை ஏற்படுவதை நம்மளால் தடுக்க முடியும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். நம்மளுடைய தோல் வந்து வறட்சியாக தென்படாது. சருமத்தில் வந்து எந்த விதமான முக சுருக்கங்களும் இருக்காது. ஸோ நம்மளுடைய இளமையை வந்து நம்ம முழுமையாக பராமரித்து கொள்ளலாம். உடலும் இளமைக்கு ஏற்ற மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கும். தோள்களிலும் சுருக்கம் ஏற்படாமல் இளமை தோற்றத்துடன் நம்ம செயல்படுவோம். ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு நாவல் பழம் சரி பண்ணிடும். இதனால் கண் ஆரோக்கியம் நமக்கு வந்து மேம்படுத்தப்படும். ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து வயசாகக்கூடிய முதுமை காரணம், அப்புறம் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸு, ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது யூவி ரேஸ், அந்த அல்ட்ரா வயலட் அப்படின்னு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் கண்களை தாக்கும்போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டே வருது. ஸோ நாளுக்கு நாள் அந்த பிரச்சனையை அதிகமாகிட்டே போகக்கூடாது அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு கண்களை பாதுகாக்க வேண்டியது அவசியம். அதனால் நம்ம விட்டமின் ஏ, விட்டமின் சி உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு கண் பார்வையை நமக்கு நாவல் பழம் கூர்மைப்படுத்தும். பலவிதமான கண்கள் சார்ந்த பிரச்சனைகளான மாலை கண் நோய், கண்களில் புரை ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன், பார்வை மங்குதல், இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணி கண் பார்வை கூர்மைப்படுத்துவதற்கு நாவல் பழம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல இந்த நாவல் பழம் முக்கிய பங்கு வகிக்குது. நாவல் பழத்தில் பொட்டாசியம் நிறைந்திருக்கிறது. இது இதயத்திற்கு வந்து மிகவும் நன்மை அளிக்கும். நூறு கிராம் நாவல் பழத்தில் சுமார் ஐம்பத்தி ஐந்து மில்லி கிராம் பொட்டாசியம் சத்து இருக்குது. இந்த பழத்தை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது உயர் ரத்த அழுத்தம், ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், இதய நோய் மற்றும் பக்கவாதம், மாரடைப்பு, இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற ஆபத்தான இதய நோய்களை தடுக்கிறதுக்கு நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ நாவல் பழம் இதய தமனிகளை ஆரோக்கியமாக வைத்து இதய துடிப்பை சீராக பராமரிக்கும். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நமக்கு பொட்டாசியம் சத்து நாவல் பழத்தில் இருக்கிறதால இது ரத்த நாளங்களில் நமக்கு கொழுப்புகளை படிய வைக்காது. குறிப்பாக நரம்புகளில் இறுக்கம் இருக்காது. இதனால் நரம்புகள், ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை கொண்டு செல்லும். ஸோ ரத்தம் அங்கே சுத்திகரிக்கப்படும். ஸோ குறிப்பாக நமக்கு அந்த ரத்த ஓட்டம் சீராக சீராக நமக்கு இதயத்துக்கு போகிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதால எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையுமே இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு நாவல் பழம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஈறுகள் மற்றும் பற்களை பலப்படுத்தக்கூடியது நாவல் பழம். நாவல் பழத்தை சாப்பிடுவது ஈறுகள் மற்றும் பற்களை வலுவாக்குகிறது. நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய இயற்கை அமிலங்கள் பாக்டீரியாவை எதிர்த்து போராடுவதற்கும் வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குது. இந்த பழத்தினுடைய இலைகள் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் ஈறுகளில் இரத்தப்போக்கு ஏற்படுவதை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ நாவல் பழத்தினுடைய இலையை காய வச்சதுக்கு அப்புறம் பவுடர் செஞ்சு பற்பொடியாக பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தும் போது வாயில் துர்நாற்றம் இருக்காது, ஈறுகளில் கிருமிகளுடைய அட்டாக் இருக்காது. ஈறுகள் ரத்த கசிவு ஏற்பட்டு வீக்கம் அடைவதால் பற்கள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைலாம் இல்லாமல் பற்சொத்தை, இப்போ அந்த பற்களில் வந்து நமக்கு ஏதாவது சேதம் ஏற்படுவது போன்ற பிரச்சனை இல்லாமல் வாய் புத்துணர்ச்சி கிடைக்கும். வாய் ஆரோக்கியம் முழுவதுமாகவே பாதுகாக்கப்படும். நாவல் மரத்தினுடைய பட்டையில் அட்ரிஜன் குணங்கள் இருக்குது. எனவே நீங்கள் வந்து நாவல் மரத்தினுடைய பட்டைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கஷாயத்தை வாய் கொப்பளிப்பதன் மூலமாக வாய்ப்புண்களை உங்களால் குணப்படுத்த முடியும். ஸோ வாய்ப்புண்கள் ஏற்படாது, ஈறுகளை ரத்த கசிவு வீக்கம் ஏற்படாது. இதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது போன்ற அபாயம் இருக்காது. குறிப்பாக பற்கள் சார்ந்த ஈறுகள் சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் வாய் ஆரோக்கியம் முறையாக பராமரிக்கப்படுவதற்கும் சுவாச புத்துணர்ச்சி பெறுவதற்கும் நம்ம நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். தொற்றை நமக்கு தடுக்கக்கூடியது, நமக்கு ஏற்படக்கூடிய நோய் தொற்றை தடுக்கக்கூடியது நாவல் பழம். நாவல் பழத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு, தொற்று எதிர்ப்பு மற்றும் மலேரியா எதிர்ப்பு பண்புகள் அடங்கியிருக்கு. மேலும் இந்த நாவல் பழத்தில் malic acid, tannins, gallic acid, oxalic acid மற்றும் பெட்டுலிக் ஆசிட்லாம் இருக்குது. எனவே இந்த பழம் பொதுவான தொற்றுகளை நமக்கு தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய சாதாரண நோய்களுமே நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்துவதால் அந்த இம்யூன் சிஸ்டமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம இருக்கலாம். நீரிழிவுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியது நாவல் பழம். சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் நாவல் பழம் சிறந்த உணவாக கருதப்படுது. ஏன்னா இது சர்க்கரை நோயாளிகளுக்கு அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதிகமாக சிறுநீர் கழிக்கிறது மற்றும் தாகம் உள்ளிட்ட நீரிழிவு நோயினுடைய அறிகுறிகளை நாவல் பழம் குணப்படுத்தும். மேலும் இந்த நாவல் பழம் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கு. அதனால் இந்த நாவல் பழம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக வைக்கும். இந்த மரத்தினுடைய விதைகள், பட்டை, இலைகள் எல்லாமே சர்க்கரை நோய்க்கு சிகிச்சையாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும், நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து விடுபடுவதற்கும், இப்போ இருந்தே உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நாவல் பழத்தை வினிகரோட சேர்த்தும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியேவும் நீங்கள் சாப்பிடலாம். உங்களுடைய உணவுகளில் ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.